இந்த தவ நாட்களில் எங்களோடு பயணம் செய்யும் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமென். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித லூக்கா எழுதிய நற்செய்தி 17ஆம் அதிகாரம் 34 மற்றும் 35வது இறை வார்த்தை. அந்த இரவில் ஒரே கட்டிலில் இருவர் படுத்திருப்பர், ஒருவர் எடுத்துக் கொள்ளப்படுவார், மற்றவர் விட்டுவிடப்படுவார். இருவர் சேர்ந்து மாவு அரைத்துக் கொண்டிருப்பர், ஒருவர் எடுத்துக் கொள்ளப்படுவார், மற்றவர் விட்டுவிடப்படுவார் என்று இந்த இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. வானத்தின் மேகங்கள் மீது ஆண்டவர் இயேசு வல்லமையோடும் மாட்சிமையோடும் வரும்போது விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ளும்படியாக தேர்ந்து கொள்ளப்பட்ட மக்களை கூட்டி சேர்க்கும்படியாக வான தூதர்களை அனுப்புகிறார். வான தூதர்கள் உலகின் ஒரு கோடி முனையில் இருந்து மறு கோடி முனை வரை 4 திசைகளிலும் சென்று விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ளும்படியாக தேர்ந்து கொள்ளப்பட்ட மக்களை கூட்டி சேர்க்கிறார்கள். அவ்வாறு சேர்க்கும் போது இருவரில் ஒருவரை அவர்கள் தேர்ந்து எடுக்கிறார்கள், மற்றவரை விட்டு விடுகிறார்கள் என்று இந்த இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த இறை வார்த்தைகளை சொன்ன ஆண்டவர் இயேசு, விண்ணும் மண்ணும் ஒழிந்து போகும், என் வார்த்தைகள் ஒரு நாளும் ஒழிந்து போகா என்று புனித மத்தேயு எழுதிய நற்செய்தி 24ஆம் அதிகாரம் 35ஆம் இறை வார்த்தையில் சொல்லுகிறார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நற்செய்தியில் சொல்லப்பட்டிருக்கும் சம்பவங்களை நாம் ஆராய்ந்து பார்க்கும் போது இயேசுவின் இந்த வார்த்தைகள் உண்மை என்று எண்ணத்தான் நமக்கு தோன்றுகிறது. இயேசுவோடு சிலுவையில் அறையப்பட்ட இரு கள்வரில் ஒருவர் மீட்கப்படுகிறார், மற்றவர் மீட்பை இழந்து நிற்கிறார். புனித லூக்கா எழுதிய நற்செய்தி 19ஆம் அதிகாரத்தில் நாம் பார்க்கிற செல்வந்தர் சக்கேயு, புனித மத்தேயு எழுதிய நற்செய்தி 19ஆம் அதிகாரத்தில் நாம் பார்க்கிற பணக்கார வாலிபர், இரு செல்வந்தரில் ஒருவர் மீட்பு பெறுகிறார், மற்றொருவர் மீட்பை இழந்து நிற்கிற நிலையை நாம் பார்க்கிறோம். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, பல லட்சக்கணக்கான இஸ்ரவேல் மக்களில் 1,44,000 பேர் தான் விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ளும்படியாக தேர்ந்து கொள்ளப்பட்டதாக திரு வெளிப்பாடு புத்தகம் 7ஆம் அதிகாரம் 4ஆம் இறை வார்த்தையும் திரு வெளிப்பாடு புத்தகம் 14ஆம் அதிகாரம் முதல் இறை வார்த்தையும் நமக்கு சொல்லுகின்றன. எல்லா மனிதர்களும் விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ள வேண்டும் என்பது கடவுளின் திருவுளமாக இருந்தாலும் எல்லா மனிதர்களும் விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ளப் போவது இல்லை என்று திரு வெளிப்பாடு புத்தகம் 13ஆம் அதிகாரம் 8ஆம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நாமும் நம்முடைய குடும்பத்தில் உள்ள அனைவரும் விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ளும்படியாக தேர்ந்து கொள்ளப்பட்ட மக்களாக இருக்க வேண்டும் என்றுதான் கடவுள் விரும்புகிறார். எனவேதான் இரக்கத்தின் காலத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த இரக்கத்தின் காலத்தில் நம்முடைய எல்லா பாவ வழிகளையும் விட்டு குடும்பமாக முழு இதயத்தோடு ஆண்டவரை நோக்கி திரும்புவோம். அப்பொழுது ஆண்டவர் நம்முடைய எல்லா குற்றங்களையும் மன்னித்து நம்மை அவருடைய சொந்த பிள்ளைகளாக ஏற்றுக்கொண்டு நம் மீது அவரது தெய்வீக அருளை நிறைவாக பொழிவதால் நாம் இம்மையிலும் ஆசி பெற்றிருப்போம், மறுமையிலும் ஆசி பெற்றிருப்போம். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். எல்லா மனிதர்களும் விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ள வேண்டும் என்பது உம்முடைய திருவுளமாக இருந்தாலும், உம்முடைய சித்தமாக இருந்தாலும், எல்லா மனிதர்களும் அந்த விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ளப் போவதில்லை என்று இறை வார்த்தைகள் தெளிவாக சொல்லுகின்றனவே. அப்பா பிதாவே, விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ளும்படியாக உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்கப்பட்ட நானும் என் குடும்பத்தாரும் இந்த தவ நாட்களில் எங்கள் பாவ வழிகளை விட்டு முற்றிலுமாக விலகி எங்கள் குடும்பம் முழுவதும் முழு இதயத்தோடு உம்மை நோக்கி திரும்பும் போது அப்பா பிதாவே, எங்கள் குற்றங்களை மன்னித்து எங்களை உம்முடைய பிள்ளைகளாக ஏற்றுக்கொண்டு உம்முடைய தெய்வீக அருளை எங்கள் மீது நிறைவாக பொழிந்து இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.